ஜெய்வராகி. அனைத்து பக்தர்களுக்கும் வணக்கம். வருகின்ற 6/10/2025 அம்மாவின் பௌர்ணமி பூஜை. அன்றைய தினம் பௌர்ணமி தேதி ரொம்ப குறைவான நேரமா இருக்கிறதுனால வந்து 3 மணிக்கே இங்க பூஜை துவங்க ஆரம்பிச்சிடும். அமிர்த யோக தைலம் சாத்துறவங்க கண்டிப்பா 4 மணிக்கெல்லாம் இங்க வந்துருங்க. 4 மணிலிருந்து நடைபெற ஆரம்பிச்சிடும். அம்மாவினுடைய மகாலட்சுமி பூஜையும் மற்றும் அஷ்டதேவிகளுடைய யாகவேள்வி பூஜையும் 4 மணிக்கே துவங்க ஆரம்பிச்சிடும். அம்மாவினுடைய அழைப்புகளும் அதே தான். அன்றைய தினம் பச்சை இலை பிரசாதமும் பஞ்சகலச தீர்த்தமும் கொடுக்கப்படுது அம்மாவினுடைய வாக்கின் ரூபமாக. பச்சை இலை பிரசாதம் என்பது என்னன்னா, எடுக்கின்ற வியாபார சம்பந்தப்பட்ட அனைத்து காரியங்களுக்கும் சரியான வெற்றிக்கு உண்டான வழியை வகுத்து கொடுக்கும், எதிரிகளினுடைய தன்மைகளை குறைக்கும். அதே போல பஞ்சகலச தீர்த்தம் வீட்டில் இருக்கக்கூடிய தரித்திரம் நாசனம் செய்யும், சுகம் மற்றும் சந்தோஷங்களை தரக்கூடியது. அன்றைய தினம் பால் அபிஷேகம் செய்யக்கூடிய பக்தர்கள் முன்கூட்டியே தகவல் கொடுத்துருங்க. அம்மாவினுடைய அருள் பெற்று எத்தனையோ ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இன்றைய தினம் நல்வாழ்வு படுத்தியது வந்து பால் அபிஷேகம். எல்லா பக்தர்களும் அந்த அம்மாவினுடைய அருளை பெறணும்னு அன்போடு கேட்டுக்கிறேன். ஜெய் வராகி.